கும்பகோணம் செய்தியாளர் ஆர்.தீனதயாளன். குடவாசலில் 19ஆம் ஆண்டு இனியன் நினைவேந்தல் குறித்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மண்டல செயற்குழு கூட்டம் திருவாரூர் மாவட்டம் குடவாசல் தனியார் திருமண மண்டபத்தில் டெல்டா மாவட்டம் சார்பில் 19ஆம் ஆண்டு இனியன் நினைவேந்தல் குறித்து மண்டல செயற்குழு கூட்டம் மண்டலச் செயலாளர் அறிவழகன் தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் மாவீரன் இனியனுக்கு 10 லட்சம் மதிப்பீட்டில் நினைவு மண்டபம் கட்டுவது என்றும், விசிக கட்சியின் பொதுச் செயலாளர் ரவிக்குமார் அவர்களுக்கு தமிழக அரசு அம்பேத்கர் விருது அறிவித்தற்கு தமிழக முதலமைச்சருக்கு இந்த கூட்டத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்வதாகவும், மேலும் வருகின்ற சட்டமன்றத் தேர்தலில் 25 தொகுதிகளில் இட ஒதுக்கீடு வழங்க வேண்டும் என்றும் உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. இக்கூட்டத்தில் திருவாரூர் வடக்கு மாவட்ட செயலாளர் தமிழோவியா, மைய மாவட்ட செயலாளர் தங்க தமிழ்ச்செல்வன், தெற்கு மாவட்ட செயலாளர் வெற்றி, முன்னாள் மண்டல செயலாளர் குணவேந்தன், முன்னாள் மாவட்ட செயலாளர் வடிவழகன் மற்றும் டெல்டா மாவட்ட செயலாளர்கள், நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
பொதுக்கூட்டம் ஒன்று மிகச் சிறப்பாக நடத்துவது என இந்த கூட்டத்திலே தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது. அதே போல இந்த கூட்டத்திலே தோழர் ரவிக்குமார் எங்களுடைய கட்சியினுடைய பொதுச்செயலாளர் அவர்களுக்கு அம்பேத்கர் விருது வழங்கிய தமிழக அரசுக்கு நன்றி தெரிவித்து தீர்மானம் நிறைவேற்றிருக்கிறோம். அதே போலவே தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியிலே நீடிக்கிறார் என்கின்ற அந்த அறிக்கையை வரவேற்று, அத்தோடு திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு எண்ணிக்கை அடிப்படையிலே 25க்கும் மேற்பட்ட தொகுதிகளை வழங்க வேண்டும் என்கிற எங்களுடைய விருப்பத்தையும் இதை தீர்மானமாக வடித்து இன்றைக்கு நிறைவேற்றியிருக்கிறோம். நிறைவேற்றி தரும் என்று நாங்கள் நம்புகிறோம்.